இந்திய நாட்டினுடைய வரலாறை குறித்து சிந்திக்கின்ற பொழுது நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான ஆய்வாளர்கள் பல்வேறு பகுதிகளிலே பல்வேறு ஆய்வுகளை மேற்கொண்டு வரலாறுகளை எழுதியிருக்கின்றார்கள். ஆனால் முக்கியமான அதுவும் அடிப்படையான வரலாறுகள் எழுதப்படவில்லை என்று சொல்லி டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் வந்து ஒன்று குறிப்பிடுகின்றார். அவர் குறிப்பிடுகின்ற பொழுது இந்தியாவினுடைய நாட்டு வரலாறும் இந்தியாவினுடைய அரசியல் வரலாறும் பதிவு செய்யப்படவில்லை என்று சொல்லி இந்தியாவிலேயே முதல் முதலாக பதிவு செய்தவர் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் ஆவார். அதைத் தொடர்ந்து பல்வேறு ஆய்வுகளையும் ஆய்வு கருத்துக்களையும் நாம் ஆய்வு செய்கின்ற பொழுது திரு ஔவை துரைசாமி பிள்ளை அவர்களுடைய கருத்துக்கள் படியும், திரு கனச கனகசபை பிள்ளை அவர்களுடைய கருத்துக்கள் படியும், திரு சீனிவாச ஐயங்கார் பிடி அவர்களுடைய கருத்துக்கள் படியும், ரெவரண்ட் சி சாம்ஜி அவர்களுடைய கருத்துக்கள் படியும், ஆய்வாளர் மார்டின் டானியல் தாஸ் அவர்களுடைய கருத்துக்கள் படியும் இந்தியா பல்வேறு விதமான வரலாற்று இழப்புகளை சந்தித்து இருக்கிறது என்று சொல்லி அடிப்படை ஆதாரங்களுடன் அவர்கள் பதிவு செய்கின்றார்கள். அவர்களுடைய ஆய்வுகளை குறித்து நாம் பார்க்கின்ற பொழுது முதல் படியாக இந்தியாவினுடைய இடைக்கால வரலாறு வரன்முறையாக எழுதப்படாமல் உலக வரலாற்றில் மிகப்பெரிய வரலாற்று இழப்பு ஏற்பட்டுள்ளது. அதாவது உலக மக்களினுடைய அறிவியல் வாழ்வில் வரலாற்று இழப்பு ஏற்பட்டிருக்கின்றது. இரண்டாவது நாம் பார்க்கின்ற பொழுது தலை சிறந்த கல்வியாளரும் மேதையும் சிறந்த ஆய்வாளரும் உலகம் போற்றுகின்ற ஞானியுமாகிய டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் குறிப்பிடுகின்ற வண்ணமாக இந்திய நாட்டினுடைய அரசியல் வரலாறு எழுதப்படவில்லை. மூன்றாவதாக நாம் பார்க்கின்ற பொழுது தொல் தமிழ்நாட்டினுடைய வரலாறு வரன்முறையாக எழுதப்படவில்லை. ஆங்காங்கே குறிப்பிட்ட பகுதிகளிலே குறிப்பிட்ட காலகட்டங்களிலே சில ஆய்வாளர்கள் தோன்றி பல ஆய்வுகளை எழுதி நாட்டுக்கு சமர்ப்பித்த போதிலும் அந்த வரலாறு அனைத்துமே வரன்முறையாக அமையவில்லை என்று சொல்லி வரலாற்று ஆசிரியர்கள் மிக தெளிவாக பதிவு செய்கின்றார்கள்.
சங்க காலம், களப்பிரர் காலம், பல்லவர் காலம், இடைக்காலம், பாண்டிய மன்னர்கள் காலம், சோழர் காலம், விஜயநகர வேந்தர் காலம், சேர நாட்டு வரலாறு. தொடர்ந்து நாம் ஏற்கனவே கூறிய வண்ணமாக டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் கூறுகின்ற இந்திய நாட்டினுடைய அரசியல் வரலாறு, இவ்வாறு ஏறத்தாழ ஆய ஆறாயிரம் ஆண்டுகள் ஆண்டுகளினுடைய வரலாறு எழுதப்படாமல் உலக மக்களினுடைய அறிவியல் வாழ்வில் இழப்பு ஏற்பட்டுள்ளது என்று சொல்லி ஆய்வாளர்கள் பதிவு செய்கின்றார்கள்.